அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி நான் பயங்கரமாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன், சரியாக தூங்குறது கிடையாது, ஆனால் எவ்வளோ சம்பாரிச்சு வந்து வச்சாலும் எங்கள் வீட்டில் செல்வம் தங்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, எங்களுக்கு ஏதாவது பில்லி சூனிய மாந்திரிகம் இருக்கான்னு பாருங்கள். நிறையா அன்பர்கள் பக்தர்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதற்குண்டான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு செல்வம் சேரக்கூடாது என்று உங்கள் எதிரியாகப்பட்டவன், உங்கள் சத்ருவாகப்பட்டவன் உங்கள் நாணயத்தை வைத்து வெட்டி உங்களுக்கு செல்வம் சேரக்கூடாதுன்னு ஒரு பூஜை செய்து போட்டிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு செல்வம் சேராது. அதே போல மாந்திரிக சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து செல்வம் குறைவு உண்டு. அப்படி பார்க்குறப்ப எவ்வளவு நீங்கள் சம்பாதிச்சாலும் அந்த பணமாகப்பட்டது அதை விட அதிகமாக நம்ம கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் வரும். நீங்கள் போய் 1000 ரூபாய் சம்பாதிச்சு வந்து வைத்தாலும் வீட்டில் வந்து வைத்திய செலவு, பிரச்சனை, மேலும் பார்க்குறப்ப பலவிதமான இன்னல்கள் வந்து அந்த காசு ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்படி உங்கள் குடும்பத்தில் பாதிப்பு அதிகமாக இருந்தால் இனி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நிச்சயமாக நமது ஆலயத்துக்கு வாங்க, குருதி பூஜையில் கலந்து கொள்ளுங்க. அது எப்பேற்பட்ட செல்வம் பாதிப்பு பிரச்சனையாக இருந்தால் நிச்சயமாக அம்பாள் அந்த குருதி பூஜையில் கலந்து கொள்ளும் போது அதை உங்கள் மேல் இருந்து அகற்றி விடுவாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமது ஆலயத்தில் அம்பாளோட படத்தை பெற்று சென்று பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபடுங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையாகப்பட்டது அதிகாலையில் 4:30 மணி முதல் 5:30 மணி வரை இந்த அதிகாலை பூஜை செய்யும் பொழுது நிச்சயமாக அம்பாள் உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்து விட்டால், உங்கள் வீட்டிலிருந்து குடியிருந்து விட்டால் நிச்சயமாக செல்வம் தடை உங்களுக்கு வராது. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அனைத்து வகையான செல்வமும் உங்கள் வீட்டில் தங்கும். நோய் நொடி குறையும், விரய செலவு குறையும், வைத்திய செலவு குறையும், தீர்க்க ஆயுள் கிடைக்கும். நமது அம்பாள் படத்தை பெற்று சென்று உங்கள் வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜையில் அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா என்று வழிபடுங்கள். நிச்சயமாக அனைத்து வகையான மாந்திரிக பிரச்சனையும் அகலும், செல்வ கடாட்சம் பெருகும். நிச்சயமாக சொந்த வீடு வாங்குவீங்க, சொந்த வாகனம் வாங்குவீங்க, சொந்த இடம் வாங்குவீங்க, அனைத்து தொழிலும் வெற்றி பெறுவீங்க, அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு உண்டான அனைத்து காரியங்களும் சுபமாக மாறும். அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா மாந்திரிக பிரச்சனை மூலியமா உங்களுக்கு செல்வம் சேரலையா, குருதி பூஜையில் கலந்து கொண்டு குருதி பூஜை பிரசாதத்தை எடுத்துட்டு போங்க. இந்த குருதி பூஜை பிரசாதமாகப்பட்டது எப்பேற்பட்ட மாந்திரிக சக்திகளையும் பவர் இழக்க வச்சு உங்க குடும்பத்திற்கு தெய்வ கடாட்சத்தை மட்டும் நிலைநிறுத்தி வைக்கும். அதே போல செல்வம் தங்காவிட்டால் நிச்சயமாக நமது ஆலயத்துக்கு வாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அஷ்டலட்சுமி பூஜை நமது ஆலயத்தில் யாகம் நடைபெறும். அதில் நெய் தேங்காய் யாகத்தில் போட்டு உங்களுடைய தடைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் எந்த சுபிட்சமான காரியம் நடக்கினாலும் அம்பாள்கிட்ட முறையிடுங்க, அம்பாள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க, அம்பாள்கிட்ட நேருக்கு நேர் நின்று நீங்கள் வேண்டுங்க. நிச்சயமாக அம்பாள் உங்களுக்கு அனுகூலம் செய்வாங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பம், நம்ம ஆலயத்தை நீங்கள் வந்துட்டு போயிட்டீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை மூன்று முறை உங்கள் குடும்பத்தில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்க. இருக்கக்கூடிய கெட்டது அனைத்தும் உங்களை விட்டு அகன்று விலகி போய்விடும். செல்வம் நிச்சயமாக அதிகமாக சேரும். நமது ஆலயத்துக்கு வாங்க, அஷ்டலட்சுமி பூஜையில் கலந்து கொள்ளுங்க. கெட்டது கேட்டு யாரும் இந்த ஆலயத்துக்கு வர வேண்டாம், நல்லது மட்டும் கேட்டு வாங்க. இந்த ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்து தரப்படும். மாந்திரிகத்து மூலியமாக உங்க குடும்பத்தில் கெட்டது நடந்து பணம், காசு, செல்வம், நகை இவை அனைத்தும் சேராமல் இருந்தாலும் நமது கோயிலில் பூஜையில் வந்து கலந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவை அனைத்தும் மாற்றி அம்பாள் நிச்சயமாக செல்வம், நகை, நட்டு, வீடு, வாகனம் அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு அருள்பளிப்பாள். அம்மை நாராயணா.